சம்பு அவர்களே, என் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சேகரிச்சு வச்சிருக்கீங்க. அப்ப ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காகத்தான் நான் இங்க வரவழைக்கப்பட்டிருக்கேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க ரொம்ப சாதுரியமானவர். அதனால தான் நான் உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன். தயவு பண்ணி இத பாருங்க, பாருங்க, பாருங்க.
இதுல என்னமோ எழுதியிருக்கு.
ம்
நீ என்ன போல இல்லைன்னாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். பேரை சொல்ல மாட்டேன், ஆனா நான் யாருங்கிறத கண்டுபிடி. எப்பவும் உண்மைதான் சொல்லுவேன், பேராசை படமாட்டேன். தூரமா விலகி போனா காணாம போயிடுவேன், நெருங்கி வந்தா மட்டும்தான் தெரிவேன். இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் அப்பா வாழ்க்கை முழுக்க கடல் வழியா வர்ற வணிகர்களை கொள்ளையடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னால அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அப்பாவி பையனை என்கிட்ட ஒப்படைச்சாரு. இவன் தான் என் தம்பி. அதோட வாழ்க்கை முழுக்க அவர் சம்பாதிச்சதையும் விட்டுட்டு போயிருக்காரு. வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி. இதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? என் அப்பாவோட இறப்பு எனக்கு சந்தோஷமான விஷயம் நான் சொன்னீங்க.
ஐயோ இல்ல இல்ல, கொந்தளிக்காதீங்க. உங்க அப்பா வாரிசான உங்களுக்கு அவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு இல்லையா, அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஐயோ,
நான் என் அப்பாவோட பார்வையில ஒரு அயோக்கியனா தெரிஞ்சேன். அதுதான் உண்மையும் கூட ஓரளவுக்கு. அவரு இறந்து போனதுக்கு அப்புறம் அவரு கொள்ளையடிச்ச செல்வங்கள் எல்லாத்தையும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டாரு. ஆனா அவரு எனக்காக விட்டுட்டு போனது இந்த புதிரை மட்டும்தான். இதுலதான் அந்த செல்வங்களை ஒளிச்சு வச்ச இடத்தோட ரகசியம் இருக்கு. அது எங்கன்னு எனக்கு தெரியல.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் உங்களை மாதிரி நிறைய புத்திசாலி வித்வான்களை கடத்திட்டு வந்து அந்த புதையில் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க சொன்னேன். ஆனா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதனால நான் அவங்க எல்லாரையும் வெளியே தூக்கி எரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு உங்களோட புத்திசாலித்தனம், சாதுரியம், அறிவாற்றல் இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சது. அதனால தான் நான் உங்களை இங்க கடத்திட்டு வந்திருக்கேன். நீங்க எப்படியாவது அந்த புதையில கண்டுபிடிக்க எனக்கு உதவி செய்யணும்.
நீங்க சொல்ல வர்றதையெல்லாம் கூட்டி கணிச்சு பார்த்தா உங்க அப்பா கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சதையெல்லாம் நான் உங்களுக்காக மீட்டு கொடுக்கணுங்கிறீங்க. அதுக்கு தான் என்ன இங்க வர வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, அதுதான் என்னுடைய விருப்பமும்.
<laughs> ஒன்னு சொல்லட்டுமா சம்புவா அவர்களே, உங்க அப்பா உங்களை பத்தி ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருந்தார் இல்லையா, அது உண்மைதானுங்க. நீங்க உண்மையிலேயே பெரிய அயோக்கியனுங்க.
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
தூக்கி எறிஞ்சிருங்க. உங்களுக்கு தெரியும்ல ராமகிருஷ்ணன் யாருன்னு தெரியுமா?
நல்லாவே தெரியுமே, நீங்க பெரிய பண்டிதர் ராமகிருஷ்ணா வாச்சே. பண்டிதர் ராமகிருஷ்ணா அறிவாளி மற்றும் சாதுரியன்.
ம்,
உங்க மூளையோட சக்தி நூறு யானைகளை விட பலம் வாய்ந்தது.
உங்க பாராட்டுக்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆனா எனக்கு கூடுதலா ஒரு பொறுப்பு இருக்கு. விஜயநகர பேரரசர் மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய சிறப்பு ஆலோசகரே நான் தான். ஒருவேளை நீங்க என்ன கடத்திட்டு வந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னா அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகும்?
நீங்க சொன்னது உண்மைதான்னு நான் ஒத்துக்கிறேன். ஒருவேளை எங்க அப்பா கொள்ளையடிச்ச பணம் எனக்கு கிடைக்காம போச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னோட அடியாட்களுக்கு என்னால சம்பளம் கொடுக்க முடியாது. அப்புறம் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓ
நான் சுவாமிக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, அவனும் என்னை விட்டுட்டு போயிடுவான்.
ம் ம் ம்
நான் அதை ஆயிடுவேன். சோத்துக்கு ரொம்ப அல்லல் படுவேன். அப்புறம் யாரும் என்னை ஏத்துக்காம வெளியில தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வாழ்க்கையை வாழறதை விட நான் கிருஷ்ணதேவராயரோட கையால சாகறதே மேல்.
ஆஹா,
நான் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களை கடத்தணும்னு முடிவே பண்ணுனேன். இது நல்ல முடிவு தானே? சொல்லுங்க ராமகிருஷ்ணா.
<laughs> இல்லைங்க ஐயா, உங்களோட முடிவு ரொம்ப தப்பு. ஏன்னா நான் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய மாட்டேன். அதனால என்ன நடந்தாலும் கவலை இல்ல. ம்.
நான் உங்ககிட்ட இருந்து இதை தான் எதிர்பார்த்தேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. அதனாலதான் நான் உங்களுக்கு சில முக்கியமான விருந்தாளிகளை என்னோட இடத்துக்கு வரவழைச்சிருக்கேன். வாங்க, அந்த முக்கியமான விருந்தாளிங்க கிட்ட உங்களை அறிமுகப்படுத்துறேன்.
வாங்க ஐயா, வாங்க வாங்க. அந்த முக்கிய விருந்தாளிகள் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. சாரதா, நீ அம்மா கூட இங்க.
என்னங்க நீங்க உங்க நெருக்கமான நண்பரை பத்தி எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
ஏ இல்ல இல்ல, இவங்க வந்து
இங்க பாத்தீங்களா, ரொம்ப அழகான ஹாரத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. ஆமா, ஏன் நீங்க எங்க கல்யாணத்துக்கு வரல?
என்ன பண்றது, என்னுடைய நெருங்கிய நண்பர் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவரோட திருமணத்துக்கு அழைப்பு கொடுக்கவே இல்லையே.
<laughs>
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவரு உங்களை பத்தி எங்க கிட்ட எதுவுமே சொல்லலையா.
அம்மா, நேரங்காலம் புரியாம.
இங்க பாருங்க.
ஏமா, தடி ஏற்கனவே நல்ல பாரமா தானே இருக்கு, இதுல வெளியே வேற பூசிக்கணுமா?
இவங்க இல்ல, உங்களோட நண்பர் தான் பூசி கொடுத்திருக்காரு.
ஓஹோ,
இலப்பால் கொத்துமல்லி நல்லா இருக்குல்ல? இதோட சத்தம் ரொம்ப நல்லா இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சு சந்தோஷப்பட்டுக்க.
உங்களை பத்தி எல்லா விஷயங்களும் எங்களுக்கு முழுசா தெரியும். வெளியே தூக்கி எறிஞ்சிருவே.
உங்க திறமைய உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் எனக்கு அவகாசம் தந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த புதிர் ரொம்ப கஷ்டமா இருக்கு. விடை கிடைக்கணும்னா அதுக்கு கால அவகாசம் வேணும்ல. ஐயோ, என்ன இப்படி ஆடுது? சாரதா, நீ அதை உணர்ந்தியா?
ஆ, அது
கண்டிப்பா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு தேவையான நேரத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு முன்னால நீங்க எல்லாரும் போஜன அறைக்கு போய் சாப்பாட சாப்பிடலாம்.
சரி பிரபு, விருந்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. உப்புமா சூடா இருக்கு.
அது மட்டும் தான் சூடா இருக்கா? மத்ததெல்லாம் ஆறி போச்சுங்களா?
இல்ல இல்ல, எல்லா சாப்பாடும் சூடா இருக்கு, உப்புமாவும் சூடா இருக்கு.
எல்லா சாப்பாடும் சூடு ஆறி போறதுக்கு முன்னால நீங்க எல்லாரும் போஜன அறைக்கு வரீங்களா?
ஆ, போகலாங்க. வாங்க, வந்து தொலைங்க.
அல, என்ன வெளில நான் சாப்பிட போகணும். இந்த வச்சுக்க.
சீக்கிரமா சாப்பிட்றா மணி. கண்டுக்காத கண்டுக்காத.
சிவ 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 சிவா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அவனோட தாக்கம் என் மூளையில எப்படி பதிஞ்சு போயிருக்குன்னா எங்க பார்த்தாலும் அவன் முகம்தான் தெரியுது.
இல்ல குருஜி, இங்க நிக்கிறது உண்மையிலேயே பண்டிதர் ராமகிருஷ்ணா தான்.
ஆமா குருஜி, உங்க முட்டைக்கண்ணை திறந்து பாருங்க.
பாருங்க பாருங்க.
பண்டித ராமகிருஷ்ணன் எங்க எப்படி?
எங்களை கேட்டா
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதே கேள்விதான் நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் குருதேவா.
ராஜகுரு தாத்தாச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய நெருங்கிய நண்பர். வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
எரிஞ்சிருங்க எரிஞ்சிருங்க, தூக்கி எரிஞ்சிருங்க. அவன் அதுக்குதான் லாயக்கு.
ரொம்ப தமாஷானவருங்க அவரு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கம் இருக்கும் போல இருக்கு.
எங்க ரெண்டு பேருடைய நட்பு தான் மொத்த விஜயநகரத்துக்கும் பரிச்சயமாச்சே. சரிதானே குருதேவா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் ராஜ்குரு தாத்தாச்சாரியார என்னோட அப்பாவோட ஆன்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக விருந்துக்கு வர வச்சேன்.
பாத்தியாமா இந்த கூத்த? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டுட்டோம், சந்தோஷம் தான்.
அது சரி, இவன் எப்படி உங்களுக்கு நண்பனானா? மீசை எங்க, வால் எங்க?
உங்களை வாளுங்கிறாருங்க, அதுவும் குரங்கு வாலு.
நீங்க இப்ப என்ன வாலுன்னு சொன்னீங்களா?
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
இல்ல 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 இல்ல, நான் உங்களை தான் மீசன்னு சொன்னேன், அவனைத்தான் வாலுன்னு சொன்னேன். பெரிய வாலு. இவன் உங்க நட்புக்கு தகுதியானவன் கிடையாது. சரி, ஒருவேளை கிருஷ்ணருக்கும் குச்சேலனுக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டதோ அப்படி ஏற்பட்டிருக்கலாம்.
நீங்க எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
வேணாம் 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 வேணாம், சாப்பாட்டை வெளியில தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்ல. எங்க குருஜி இங்க எதுக்கு இருக்காரு, அவர்கிட்ட கொடுங்க, நல்லா வலிச்சு சாப்பிடுவாரு. என்ன குருஜி நான் கூப்பிட்டீங்களா?
கிட்ட வாயேன். ஒழுங்கா சாப்பிடுற வேலையை பாரு, இல்லைன்னா உன்னை தூக்கி வெளியே போட்டுருவேன்.
சரி குருஜி.
அம்மா சாரதா, மெதுவா சாப்பிடுங்கம்மா, <laughs> ஒன்னும் அவசரம் இல்ல. பஞ்சத்துல அடிப்பட்டவங்க மாதிரி எதுக்கு அபக்க அபக்குன்னு சாப்பிடுறீங்க?
எடுத்துக்கோங்க.
என்னத்த?
இந்த ரசகுல்லாவோட தட்டை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
சுவாமி, என்னோட விருந்தாளிங்க இந்த விருந்தை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, வெளியே தூக்கி எறிஞ்சிடுற.
நல்லா சாப்பிட சொல்லிட்டு மறுபடியும் வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொல்லாலு.
அதானே.
இல்ல இல்ல, உங்களுக்கு புரியல. எங்க எஜமா அப்படிதான் தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாரு. ரொம்ப நன்றி எஜமா, உப்மா சூடா இருக்கு.
இல்ல அதெல்லாம் வேண்டாம், மசாலா தோசாவே கொண்டு வாங்க.
ஆ?
அடியே.
ஆ, நீங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. இந்த விருந்து எனக்காக தான் ஏற்பாடு பண்ணது. எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. சாப்பாடு வீணாக கூடாது இல்லையா, அதனால நீங்களும் சாப்பிடுங்க.
கனிமணி எடுத்துக்கோங்க.
என்னால இதுக்கு மேல சாப்பிட முடியாது, வேண்டாம், வயிறு நிறைஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, சாப்பாடு இல்ல, ஆச்சாரியார எடுத்துக்கோங்க. அவரால எழுந்திருக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சாப்பிட்டுருக்காருல்ல.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
குருதேவா, இந்த சம்பவம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ, இவன் கடல் கொள்ளையன் ஷாக்காலோட பையன்.
தெரிஞ்சுமா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
அது
இந்த தரை ஏன் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு?
பண்டித ராமகிருஷ்ணா, கொஞ்சம் இப்படி வா.
என்ன ஒரு சுவை.
என்ன
நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு சொல்றேன் கேளு.
சொல்லுங்க.
ஏன்னா எனக்கு அவன் நிறைய தட்சணை கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ அப்படிங்களா? தட்சணை கொடுத்து உங்களை விட்டுடுவேன்னு சொல்லிருக்கானா?
கண்டிப்பா, ஏன்னா நான் தான் அவன் அப்பாவோட ஆத்மாவை சாந்தி அடைய வச்சுட்டேனே.
அப்படிங்களா? அவன் தான் முட்டாள் நினைச்சா நீங்க அதுக்கு மேல. ஒருவேளை நீங்க வெளியில போனீங்கன்னா மகாராஜா கிட்ட அவன் இருப்பிடத்தை சொல்லி அவனை காட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களை இங்கேயே அடைச்சு வச்சிருவானே.
எனக்கு இந்த யோசனை முன்னாடி வரவே இல்லையே.
எப்பதான் வந்திருக்கு?
இப்ப என்ன பண்றது?
இருட்டுற வரைக்கும் தாக்கு பிடிங்களே.
இல்ல, இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
ஐயோ, நான் சாப்பாடை பத்தி எல்லாம் பேசல, தப்பிக்கிறத பத்தி சொல்றேன்.
பின்ன எப்படி?
அது எப்படிங்கறத அப்புறமா உங்க அறைக்கு வந்து சொல்றேன்.
அப்படின்னா சரி.
இப்போ கொஞ்சம் என்னையும் சாப்பிட விடுங்க.
நல்லது பண்டிதா.
ஏன் தர திரும்பவும் ஆடுது?
அம்மா, சாப்பாடு எவ்வளவு ருசியா இருந்ததுல்ல?
ஆமா லாமா, இவ்ளோ துவையான தாப்பால நான் வாழ்க்கை முழுக்க எங்கேயும் சாப்பிட்டது கிடையாது.
டே, நீ இன்னும் முளைக்கவே இல்ல, அதுக்குள்ள கிழவ மாதிரி பேசுற.
உங்க நண்பர் ரொம்ப நல்லவர் இல்லைங்க?
ஆமா ஆமா ஆமா, என் நண்பன் உனக்கு யார் சொன்னது? அவன் என் நண்பனே கிடையாது.
அட, அவரு நமக்காக எவ்வளவு மரியாதை கொடுக்கறாரு. நீ என்னடான்னா அவரை பத்தி இப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா, நான் ஒண்ணும் இங்க விருப்பப்பட்டு வரல. அந்த சம்புவன் என்னையும் குண்டப்பாவையும் கடத்தி தான் இங்க கொண்டு வந்திருக்கான். அவங்க அப்பா ஒளிச்சு வச்சிருக்கிற புதையல தேடி கண்டுபிடிக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்திருக்கான். இந்த உபசரிப்புக்கு பின்னாடி அவன் சுயநலம் தான் இருக்கு.
ஆனா அவர் எங்களுக்கு நல்ல பரிசெல்லாம் கொடுத்தாரு.
நல்ல பரிசெல்லாம் கொடுத்தாரு. சாரதா, உனக்கு பேராசை. உண்மையை புரிஞ்சுக்கோ. எனக்கு கூடுதல் அழுத்தம் கொடுக்கறதுக்காக தான் உங்களையும் இங்க கொண்டு வந்து வச்சிருக்கான். நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
ரெண்டு பேர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்த உடனே நீங்க தான் எங்களை இங்க வர சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஐயோ அம்மா, உன் விளையாட்டுத்தனம் எப்பதான் போகுமோ தெரியலையே. யாராவது ஒரு அண்ணியின் வீட்டுக்கு வந்து நான் கூப்பிட்டேன் வாங்கன்னு சொன்னா உடனே கிளம்பி வந்துருவீங்களா? இப்போ என்னவா?
சாரதா கிளம்புனதுனால தான் நான் கிளம்பி வந்தேன். அம்மா, இருங்க இருங்க, நான் சொல்றேன். ஒரு ஆள் எனக்காக இந்த ஆரத்தை கொண்டு வந்தாரு. ஆனா ஜும்கி எடுத்துட்டு வர மறந்துட்டாரு. அதனால அவரு கூட நான் வந்தேன்னா ஜும்கிய தரதா என்கிட்ட சொன்னாரு. ஜும்கி இல்லாம வெறும் ஆரத்தை போட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் அவர் கூட வந்துட்டேன்.
அந்த ஜும்கியை உனக்கு கொடுத்துட்டாங்களாமா?
ஆ, ரொம்ப அழகா இருக்கு. நான் இப்பவே காட்டுறேன் இருங்க.
போட்டுக்கிட்டு அழகி போட்டிக்க போக போறேன். எல்லாரும் அமைதியா ஓய்வெடுங்க. நாம எல்லாரும் இருட்டுனதுக்கு அப்புறம் இங்க இருந்து தப்பிச்சு போயாகணும். ஐயா அம்மா, போய் ஒளிஞ்சுக்க போ. இரு இரு. ஏய், என்னது இது? இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்?
ஐயோ, இது கண்டிப்பா நமக்கு தேவைப்படுங்க.
ஐயோ, இது எதுக்கு தேவைப்படும்? அதுவும் இல்லாம இங்கதான் யாருமே இல்லையே. ஒருவேளை யாரும் வந்தாலும் கூட அம்மாவோட தடி இருக்கு, அதுல வெள்ளி வேற இருக்கு.
ஐயோ, அம்மாவோட தடியை வச்சு எப்படிங்க படகு ஓட்டுறது? தடி தானே நமக்கு வேணும்.
படகு? ஐயோ சாரதா, ஒரு தடவை கூட உன் மூளையை பயன்படுத்த மாட்டியாடி. அதை வச்சிரு, அதை ஓரமா வை.
ஆனா நான் என்ன சொ
பையன்னு சொல்றல. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க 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 வாங்க.
குருதேவா, குரு குரு குருதேவா.
என்ன எங்க போறது?
போலாம் வாங்க. ஐயோ, தப்பிச்சு போகணும்ல.
ஆ
ஆ, அதுக்குதான். வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன இது குருஜி?
ராமா, தரையே இப்படி ஆடுது?
தெரியலையே பட்டு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
பாத்தியா ராமா, இங்க ஒரு அடியாள் கூட இல்ல. கொஞ்சம் இரு, இது கூட ஒருவேளை சதியா இருக்குமோ?
ராமகிருஷ்ணா, என்ன பண்ற? சீக்கிரம் வா, யாராவது வரத்துக்குள்ள போலாம். கடவுள் புண்ணியத்துல இந்த இடத்துல யாரும் காவலுக்கு நிக்கல. சீக்கிரம் போயிடலாம் வா.
ஆ, வாங்க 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 வாங்க. ஏய் குருதேவா, என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு உட்கார்ந்துட்டீங்க? நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க போகலாம். வாங்க வாங்க.
சம்பு அவர்களே, சம்பு அவர்களே, சம்பு அவர்களே, இங்க வந்து பாருங்க.
ஐயோ ஐயோ, சும்மா இருங்க.
உங்க நண்பன் பண்டிதர் ராமகிருஷ்ணன் தப்பிச்சு ஓட பாக்கறான். சீக்கிரம் வாங்க வாங்க.
இந்த கிழமை மண்டையில அடிடா.
சம்பு அவர்களே,
போச்சு. ஐயோ,
என்னாச்சு ராஜகுரு, ஏன் கத்துறீங்க?
நீங்க தானே இந்த பண்டித ராமகிருஷ்ணனை உங்களோட நண்பன்னு சொன்னீங்க. ஆனா இவன் யாருக்கும் தெரியாம இவன் குடும்பத்தோட இங்க இருந்து தப்பிச்சு போக பாக்கறான். அதனாலதான் நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணேன். அது மட்டும் இல்லாம சாப்பிடுற அறையில இவனுக்கு நீங்க ரொம்ப மரியாதை கொடுத்து திருப்தியான போஜனத்தை பரிமாறுனீங்க. அப்படி இருந்தும் இவன் உங்களை பத்தியே என்கிட்ட தப்பா பேசுறான்.
ஆ?
என்னையே பயமுறுத்த பார்த்தான். எனக்கு நீங்க தட்சணையே கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னான். அதுக்கு நான் இல்ல இல்ல அப்படியெல்லாம் நடக்காது, நிறைய தட்சணை கொடுப்பாருன்னு சொன்னேன். நிறைய தட்சணை கொடுப்பீங்கல்ல?
கொடுப்பார் கொடுப்பார், வாங்கிக்கங்க.
ஆ? ம்.
இங்க இத்தனை உசுறு ஊசல் அடிக்கிட்டு இருக்கு. இந்த கிழமை தட்சணை கட்டு வாயை பொழந்துகிட்டு இருக்கான் பாராமணி.
நான் இவங்கிட்ட சொல்லிட்டேன், இதை பாருப்பா, சம்புவா சாதாரணமானவர் கிடையாது, மிகப்பெரிய கடல் கொள்ளையர் ஷாக்காலோட பையன் அவருன்னு சொன்னேன்.
என்னன்னு
நீங்க எனக்கு தாராளமா தட்சணை கொடுப்பீங்க இல்லையா? ஆனா இவன் என்னை இவன் பக்கம் இழுத்துக்கிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பெரிய திட்டம் போட்டுட்டான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவர் சொல்றது உண்மையா?
ஏ இல்ல. ஓ
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
இல்ல இல்ல, வெளிய தூக்கி எறிய வேண்டிய அவசியமே இல்லையே, நாங்களே போயிடுவோம்.
ஆனா நான் வரமாட்டேன். இல்ல, நான் இவன் கூட போக மாட்டேன்.
ஆ, நீங்க ரொம்ப சரியான முடிவெடுத்திருக்கீங்க ராஜகுரு. இதுலயே தெரியுது நீங்க எப்பேற்பட்ட மனிதரா இருப்பீங்கன்னு. அதனால தானே நீங்க ராஜகுருவா இருக்கீங்க.
ம்,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்னை பத்தி இப்படி பேசுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட வந்து நீங்க சொல்லி இருந்திருக்கணும். என்னோட உபசரிப்புல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்க இங்க இருந்து வெளியில போலாம். போயிடுங்க.
நிஜமாவா?
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. வாங்க வாங்க போயிடலாம், மனசு மாறதுக்குள்ள போயிடலாம்.
எல்லாம் சரிதான், எப்படி இங்க இருந்து வெளியே போறது?
அடியே வந்து தொலை, வா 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 வா.
போங்க போங்க போங்க.
வரேன் தாத்தாச்சாரியரே.
நல்லபடியா போயிட்டு வாங்க.
<laughs>
என்னாச்சு? எதுக்காக நின்னுட்டீங்க? ஏன் கத்துறீங்க?
பின்ன கத்தாம என்ன, கடல்ல ஒரு பெரிய கப்பல் எல்லாம் இருக்கும், அப்புறம் எப்படி? இப்பதான் புரியுது. அப்படின்னா ஆடினது தரை இல்ல, கப்பல். ஐயோ ஏ சாரதா, ஏமா இந்த விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் முன்னாடியே சொல்லிருக்க வேணாமா?
அதனாலதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துடுப்பு எடுத்துட்டு வந்தேன். இங்க ஒரு படகை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
என் அறிவு குழந்து மகாராணியே, படகை ஏற்பாடு பண்ண தெரிஞ்ச எனக்கு கூடவே துடுப்பை ஏற்பாடு பண்ண தெரிஞ்சிருக்காதா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தான் உங்களோட சரி பாதியாச்சே. அதனால நீங்க என்ன பண்ணாலும் அதுக்கு உதவி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதனால என்னோட கடமையை நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
நல்லா செஞ்சப்போ நாலா தசையிலையும் தண்ணி தான். இப்போ என்ன பண்றது
நான் தான் சொன்னேன்ல, இதுல கண்டிப்பா ஏதோ ஒரு சதி இருக்குன்னு. நீயும் மாட்டின, உன் கூட சேர்ந்து நானும் மாட்டினேன். என்ன பண்ண போற?
தெரியலையே பட்டு. ஆனா வேற வழியே கிடையாது. அவன் கேட்டதெல்லாம் செஞ்சுதாகணும்.